உற்சாகமான மாலை வணக்கம். ஒரு பறவை இருந்துச்சாங்க. அந்த பறவைக்கு அவ்வளோ தொல்லையாங்க. என்ன நேரம் அதுக்கு தொல்லை தானா என்ன. அந்த பறவை என்ன செஞ்சிச்சுன்னா, தன்னுடைய பிரச்சனையெல்லாம் ஒரு முனிவர் எங்கேயோ போனாராம், அவர்கிட்ட சொல்லிச்சான். என்ன நீ என்கிட்ட இந்த பிரச்சனையை சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு முனிவரை சந்திக்கலான்னு இருக்கேன், குருவை, அவரை போய் பார்க்கலான்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ என் பிரச்சனைக்கு ஒரு வழியை கேட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். ஓகேவா? அப்படி கேட்கும் பொழுது, உனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு எப்போ பார்த்தாலும் கஷ்டம்தான் வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை சொல்லிச்சான். இவரும் போய் அந்த பறவையோட பிரச்சனையை போய் சொன்னாராம். உடனே அவர் சொன்னாராம், அதுக்கு இன்னும் ஏழு ஏழு ஜென்மங்கள் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொன்னாராம். ஐயோ, உங்ககிட்ட ஒரு பிரச்சனையை சொல்லி அதுக்குரிய தீர்வை வாங்கலாம்னா இன்னும் ஏழு ஏழு ஜென்மங்கள் அதுக்கு பிரச்சனை இருக்குமா, அச்சச்சோ அப்படின்னு சொன்னோன்னா, அதுக்கு என்ன மாதிரி ஒரு உபாயம் இருக்குமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, அனைத்திற்கும் நன்றி, ஆண்டவனுக்கு நன்றி, எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு சொல்ல சொல்லு இந்த ஒரு மந்திரத்தை அப்படின்னு சொல்லி சொன்னாராம் அந்த குரு. அப்படியா, அப்படி சொன்னால் எல்லாம் சரியாயிருமா அப்படின்னு பார்க்கும் பொழுது 7 நாட்கள் இதே மந்திரத்தை அந்த குருவி சொல்லிச்சாங்க. அந்த குருவி பாலைவனத்துக்கிட்ட வாழ்ந்துச்சான். அங்கேயும் கூட செடிகள் எல்லாம் முளைச்சிச்சான், நீர்நிலைகள்லாம் வந்துச்சான், நிறைய காய்கனிகள் மரங்கள் எல்லாம் கூட முளைச்சி அதுக்கு உணவு பற்றாக்குறை எல்லாமே தீர்ந்து போய் சந்தோஷமாக வாழ்ந்துச்சாங்க. எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க ஒரு விஷயத்த. என்ன அப்படின்னா, நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நன்றி உணர்வு, நன்றி உணர்வை கண்டிப்பாக கொடுங்க. எல்லாமே நன்மைக்கே, அனைத்துக்குமே நன்றி அப்படின்றத நன்றி மட்டும் சொல்லிடுங்க. நன்றியை மட்டும் என்ட்ரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கிராட்டிடியூட் தான் மிகப்பெரிய ஆட்டிடியூட். ஓகேவா? சொல்லுவீங்களா? நன்றி சொல்லுவீங்களா? நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு அப்படின்ற பாட்டை கூட என்ன செஞ்சிடாதீங்க, மறந்துடாதீங்க. அதுக்கு நன்றின்ற ஒரு வார்த்தை இருக்குது, thanks. இந்த தேங்க்ஸை மட்டும் எப்பயுமே சொல்லுங்கள். இதனாலேயே அந்த பறவை தன்னுடைய ஏழு ஏழு பிறவியில் இருந்த பிரச்சனையெல்லாம் வந்து அது கவனம் கொடுத்துச்சான். அதனாலேயே அது வெற்றி பெற்றுச்சான். நன்றி சொல்லுங்க. இப்போ நான் நன்றி சொல்கிற நேரம் வந்துருச்சு. நன்றி, வணக்கம்.